ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? எம்சா சப்போஸ் தாத்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சரண்யா அக்கா வர போகிறாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப கோல்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால சமைச்சிட்டு வந்தேன்னா கண்ணில் அப்படியே வந்து அந்த மசாலா வந்து கீழே விழுந்துச்சு, கண்ணுக்குள்ளே ரொம்ப எரியுது. அதனால தான் ஃபேஸ் அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்க வர்றதுனால ரொம்பவே ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அதே சமயம் இங்கே பாருங்களேன், மழை வர்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க எப்போ நார்மலாக இந்த வாட்டி வந்து நல்லா ஹாப்பியாக அவங்க வராங்க அப்படின்னும்போது இந்த கிளைமேட்டை பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், மழை விழுந்துட்டே இருக்கு. நான் வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் என்னென்ன சமைச்சிருக்கேன் அவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன். அவங்க எவ்வளோ வர்றதுக்குள்ளே எப்படியும் ஒரு 3:30 4 மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே. இப்போ தான் வந்து புவனேஸ்வர் டைம் வந்து இப்போ வந்து கரெக்டாக 1 மணி ஆக போகுது. பாலேஸ்வர்லேருந்து இப்போ தான் கட்டக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் கால் பண்ணல. அங்கே அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கேயும் மழை பெய்யுது, அங்கேயும் மழை பெய்யுது. ஃபுல்லாக துணி ஃபுல்லாகவே வந்து வீட்டுக்குள்ளே காய வைக்கிற மாதிரி நிலமை வந்துடுச்சு. இவ்வளோ நாளாக கொஞ்சம் வெயில் நல்லா அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி என்னென்னா வெயிலே இல்லை சுத்தமாக. நீங்கள் வேணால் பேக் கேமராவில் பாருங்கள். அதுவும் இல்லாமல் அடுப்புக்கிட்ட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சேன்னு அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ஸ் வர மாட்டேங்குது. நான் வந்து அதிகமாக ஸ்பீடாக சவுண்டாக பேசுகிறேன். ஆனால் உங்களுக்கு அது கேட்குதா இல்லைன்னு தெரில. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துட்டுருக்கு. இன்றைக்கி என்ன பூஜை பண்ணல, துணி வந்து ஊற வச்சுருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயிருந்தது. இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து கொண்டுட்டு வந்து வரட்டா எல்லாமே வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்களேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் தான் நான் சமைச்சேனே. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் ஃபுல்லாக ஈரம். அந்த அடுப்புக்கிட்ட மட்டும்தான் லென்த்தாக வந்து ஈரமாக இல்லை. இந்த பக்கமும் ஃபுல்லாக வந்து மரம். இந்த பக்கம் ஓட்டையாக இருக்கிறதுனால அது ஃபுல்லாக ஈரமாயிட்டிருக்கு. இதையும் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டாங்க. தண்ணி வந்து போக மாட்டேங்குது இந்த இடத்துல வந்து பாருங்கள், அந்த பைப் கிட்ட தண்ணி போகாமல் இருந்துச்சு. அதனால அப்பா வந்து அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்னன்னு தெரில, மாமியாருக்கு ஞாபகம் இல்லையான்னு தெரில, இன்னும் பூஜை பண்ணாமல் இருக்காங்க. பாருங்கள் பாருங்கள் என்னென்ன சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. மீன் ஃப்ரை மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து ரசம் கேட்டிருந்தாங்க, ரசம் பண்ணி வச்சேன்.
அதுக்கப்புறம் வந்து சுட சுட சாப்பாடு. இது வந்து தண்ணி சாப்பாடு. இன்றைக்கி வந்து தண்ணி சாப்பாடு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஹரிக்காக ஒரே ஒரு மீன் வச்சுருக்கேன். காரமாக அவன் சாப்பிட மாட்டான். ஹரிக்கு நான் இந்த ஒரு மீன் வச்சுருக்கேன். சமையல் அவ்வளோதான். மழை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வீடு வந்து எதுவுமே வந்து க்ளீனிங் எதுவுமே பண்ணல. இங்கே பாருங்க, கட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே துணி துணியாகவே இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் துணி மட்டும் தான் இருக்குது. இந்த பெட்டை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். அலங்கோலமாக இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக இது பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து இந்த மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ வந்து இங்கே தான் ஸ்டிக் பண்ண அன்றைக்கி வந்த உடனேவே நான் அதை உங்களுக்கு காமிக்கிறதை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இது என்னோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோ, நானும் சரண்யா அக்கா இருக்கிறது. இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த மாதிரி வைக்கிறது. பெட் எல்லாமே ஃபுல்லாக நீட் பண்ணிவிட்டு வீடு எல்லாமே கூட்டி வச்சிட்டேன். துணிங்க மட்டும் காயுது, எடுக்க முடியாத துணி எல்லாமே. ஏன்னா இன்னும் துவைச்சதுங்கெல்லாம் அப்படியே இருக்குது. நீங்களே பாருங்கள், துவைச்சதெல்லாம் எங்கே எங்கே போட வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், துவைச்சதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இங்கே ஃபுல்லாக அப்படியே ஈரமாயிட்டே இருக்குது பாருங்கள். இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ 4:30 மணி ஆகிடும் அக்கா வர்றதுக்குள்ளே. இப்போ வந்து கிட்டத்தட்ட 2 மணி ஆகுது. இங்கே பாருங்கள், நிலமைய பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கும் இப்போ இந்த மாதிரி ஆகிறதுக்கும் இன்னுமே ரொம்ப அதிகமாக உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். இன்னும் லேட் ஆகும்னு சொன்னாங்க. சரி, அவங்க வந்ததுக்கப்புறம் ஒட்டுக்கா நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போவுமே தனியாக சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் போர் அடிக்குதுங்களா, அதனால அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் படுக்கலான்னு இருக்கேன். ரொம்ப ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் துணிங்களை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை காய வைக்கணும். எங்கே காய போடுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கதவு மேலே ஒன்று, அங்கே ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். கயிறு ஒன்று கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஸ்மெல் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்குது. அதனாலே கயிறு கட்டுறதில்ல. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். சாப்பிடும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். இருந்தாங்க அக்கா, மாமா, ஹரி எல்லாம் வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அதான் கிளம்பிட்டுருக்கேன். அவங்கள போய் பிக்கப் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மழையும் கம்மியாக இருக்குது. இப்போ வந்து நான் போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோல்டில் வந்து மூஞ்சி அப்படியே பெருசாகிட்ருக்கு. நீங்களே பாருங்களேன் எப்படி மூஞ்சி அப்படியே வீங்கி போயிருக்காருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னு எனக்கே தெரியல. சரி வாங்க போகலாம், அவங்கள கூட்டிகிட்டு வரலாம். மழையை பாருங்கள் எப்படி பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழை வந்து தண்ணியெல்லாம் தேங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நேற்று நம்மளோட கரண்ட்டே இல்லாமல் புது வயர் போட்டாச்சு. அங்கே பாருங்கள், அந்த ஓரத்தில் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா அது. இங்க பாருங்கள் மழையில் என்ன அவஸ்தை இருக்குன்னு.
பஸ்ஸு இன்னும் சவுண்டு கேட்கல, பார்க்கலாம். இருக்கு, பார்க்கலாம். அங்கே அவங்க நின்றுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சர்ப்ரைஸாக போய் பார்க்கலாம், இருங்க. அவங்க இந்த பக்கம் வந்துடுறேன், அந்த பக்கம் போனால் தெரியும். இறங்கிட்டாங்க பஸ்லேருந்து. அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன், அப்பளம் வாங்கிட்டு வாங்க, அப்பளம் பொரிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நான் தெரியாமல் போய் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். இங்கே காணோம். இதோ அங்கே இருக்காங்க பாருங்க. ஓடிட்டாங்க பார்த்தீங்களா? பார்த்த உடனே அப்படியே பின்னாடி ஓடிட்டாங்க. வா வா, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நான் வா வாண்ண. இங்கே பாருங்க, மேடம் வராங்க, மினிக்கிட்டு வராங்க இப்போதான். ஆஃப் எல்லாம் பண்ண முடியாது, நீ வா. இன்னைக்குமா மேடம்க்கு வந்து மேரேஜ் ஆனிவர்சரி, விஷ் பண்ணிடுங்கப்பா எல்லாரும். ஹரி ஐயோ
சத்தியமா
தூங்கிட்டாங்க, நான் எழுப்பவே இல்லை.
அப்பளம் இல்லை ராதா.
சரி வாங்க போகலாம். ஏய் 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 என்னடா, ஐயோ நான் வேறு தூங்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தூங்கிட்டு இருக்கும்போதே யாரோ வந்து என்னை கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த நான் ஃபோன் பண்ணுறேன், உடனுக்கு உடனே சரண்யா அக்கா கால் பண்ணி, இதோ பாப்பா நாங்கள் வந்துட்டோம் இருக்கோம் ஆன் the வே அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே வரும்போது எனக்கு கால் பண்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே அப்படியே வீடெல்லாம் கூட்டிகிட்டு திருப்பி வந்து அவங்க வந்தாங்கன்னா நம்மக்கிட்ட வேலை செய்ய முடியாது, அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நம்ம வந்துட்டு இருந்தேன். ஒரு வேளை நான் போய் அங்கே காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே நான் வந்து கொஞ்சம் மெதுவாக நிதானமாக வந்துக்கிட்டு இருந்தேன்.
எங்க வீட்டில் தூக்கி விட்ட பேண்ட்டு இன்னும் இறக்குள்ள அந்த மனுஷன் கீழே.
கொடுங்க.
அங்கெல்லாம் மழை பெஞ்சல.
வேணாம் வேணாம், வெயிட்டா இருக்கும், எடுக்காத. குத்துரு, தயவு செஞ்சு குத்துரு.
நான் உங்ககிட்ட பேச மாட்டேனே, நீ தானே சொன்ன சித்தி. ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு வரியா சாமி அப்படின்னா, நான்லாம் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், என்னவோ படித்து என்னை சாவடிக்கிறேன், நான் வரமாட்டேன் அப்படின்றான். எனக்கு சிரிப்பே வந்துச்சு. நான் அதான் சொன்னேன், இந்த வாட்டி நீ என் வீட்டுக்கு வாடி, அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நீ தானே சொன்ன படிக்க வைக்கிறேன்.
ஆமாம்.
எத்தனை வான்னு சொன்னேன்ல, அதுக்காக தான்.
ஆ, சரி, நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்னம்மா?
ஹாய் சொன்னம்மா.
ஹாய் சொன்னியா? இன்னைக்கு ரசம். நீ என்னப்பா சொல்கிற?
மீன்.
அவ்வளோதான் சோறு. இன்னைக்கு சத்தியமாக என்னால் உடம்பு முடியல, அதனால தான்.
மீன் கிரேவி சூப்பர்.
நல்லா இருக்கா? அதான் இப்போ மாமா எல்லாரும் உட்காந்து சாப்பிட போகிறோம். எனக்கு ரொம்ப பசியாக இருக்கு. நான் முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். உட்காந்துட்டாங்க சாப்பிட.
சாப்பிட்றீங்க?
ஃபோக்கஸ் தச்சும். சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்து ரசம் சோறு.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, மீன் கிரேவி.
ம்.
அதாவது வந்து ஆல்ரெடி அவரே வந்து காலையில மெனுலாம் சொல்லிட்டாரு. அதனால வந்து இந்த டிஷ் இன்னைக்கு.
நாங்கள் பாதி சாப்பாடுல சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹரி, என்ன சரி சாப்பிட்டுட்டு இருக்கே, என்ன பண்ணிட்டு இருக்கமா? அது முழுக்க சாப்பிடலன்னா
தர்மடி.
சாப்பிடு.
என்னது, சாவித்ரிக்கு?
சாவித்ரி, சாவித்ரி பை.
சாவித்ரி பையன்.
ஆ, வேற என்னக்கா கொண்டு வந்திருக்கேன் எனக்கு?
எல்லாத்தையும்.
இங்க பாருங்க, அவங்க காட்டாதன்னு சொன்னாங்க, பட் இருந்தாலும் நான் காட்டுறேன். காட்டுக்கா, அவன் கை இப்படி காட்டு. இங்க பார்த்தீங்களா? நல்லா சுவாமி.
ମୁଦି ମେହେନ୍ଦି କଥା କହୁଥିଲି।
ରୂପାର ତାର ସେମିତି ପିନ୍ଧିଛି, ମୋ ପାଇଁ ଗୋଟେ ଆଣିକି ଆଇଛି। செம்மையா இருக்கு குயின். Thank you. இங்கே வந்து பூசணிக்காய், வாழைப்பழம், வாழைப்பழம் வர மாம்பழம்.
<laughs>
மாமா, எட்டு டிக்கோல்ல.
திராட்சை.
திராட்சை, வாழை, மாம்பழம். அது என்னக்கா தமிழில் சொல்லுவாங்க இந்த இதை?
அதுக்கு எனக்கு என்ன பேருன்னு தெரியல ராதா தமிழ்ல.
இதுதான் அக்கா எடுத்திருக்க புடவை. ம், இங்க பாருங்க. அதுவும் மேடம் பாருங்க, அதிசயமா வேற என்னவோ எடுத்துன்னு வந்திருக்காங்க.
இல்ல, இது பாதாம் ட்ரெயின்ல சாப்பிடறதுக்கு வாங்கணுமா. ஹரி என்ன பண்ணா, இதை நான் சித்திக்கு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டான்.
ସେଟା କଲେ ନା மாமியாருக்கு பிடிச்ச சோன் பப்படி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கடா.
அப்படி எங்க இருக்குது?
அது என்னது இது?
Biscuit, mixture.
அது இந்த கவர்ல வருது.
மிக்சரு.
சோன் பப்படி ஏன் குட்டி கொல்ல.
ராதாக்கு வந்து இந்த பிஸ்கெட் பிடிக்காது. அது என்ன பிஸ்கெட்டு? மேரி கோல்டா? ஆஹா, இது தானே 50 50-யா? Good day.
Good day 50.
மேடத்துக்கு குட் டே தான் பிடிக்கும்.
பாருங்க, ஸ்வீட் எல்லாம் மிக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நான் அதுவும் வெயிட் லாஸ் பண்ற டைம்க்கு நீங்க ரெண்டு பேரும் சதி பண்ணி என்ன பண்றீங்க?
பரவாயில்ல. அதாவது வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்த ஸ்வீட் எல்லாத்தையும் தின்னு ஏன் தின்னலையா தெரியல.
ଜଗା ଖାଇବା କରି ସେମିତି ପାଖ ସେମିତି ବାହାରେ ଥାଉ। ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye.